Hello guys, இன்றைக்கி நம்ம வந்து ஒரு சொதப்பலான ஒரு ஆம்லேட் போட்டோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க கைஸ், வீடியோக்குள்ளே போய் பார்ப்போம். ஃபஸ்ட்டு நம்ம முட்டையை உடைக்கும் போதே கொஞ்சம் கோல்மால் பண்ணி கேவலமாக தான் உடைச்சோம். அது அப்புறம் அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டேன். அதை மிக்ஸ் பண்ணுறதை நீங்களே பாருங்கள். கோணமானெல்லாம் உடைச்சதே எனக்கு மூட் அவுட் ஆகிடுச்சு கைஸ். சரி, அதெல்லாம் மறந்துட்டு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். இன்னும் மிக்ஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். போட்டு மிக்சிங்கில் போட்டு அதை விட்டதை மிக்சிங்கில் போட்டு ஆட்ட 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 ஆட்டுன்னு ஆட்டிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா ஃபைனலாக போட்டு எடுத்தாச்சு. திருப்பி போட்டு ஆம்லேட் போட்டாச்சு கைஸ். அதுவும் கொஞ்சம் நம்ம இஷ்டத்துக்கு கடமைக்கேன்னு பண்ண மாதிரி கடமைக்கேன்னு தான் வந்துச்சு, கேவலமாக வந்துச்சு. சரின்ட்டு வந்த வரைக்கும் லாபம்ன்ட்டு அதை எடுத்தாச்சு கைஸ். கைஸ், ஒரு முக்கியமான விஷயத்த நான் சொல்ல மறந்துட்டேன். இதில் வந்து உப்பு, மஞ்சத்தூள் அதெல்லாம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். பால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். நான் மறந்த மாதிரி நீங்களும் மறந்துடாதீங்க, போட்டுக்கோங்க. நான் போட்ட மாதிரி கேவலமாலாம் வராது, உங்களுக்கெல்லாம் நல்லா தான் வரும். நன்றி.